Hi friends, welcome to Jeeva's Garden. இன்றைக்கி நம்ம வந்து கிராஃப்டிங்கில் இன்னொரு வெரைட்டி பார்ப்போம். நான் வந்து already button grafting, V grafting சொல்லி தந்துட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, நான் இதுவரை வந்து ஸ்டெம்மில் உள்ள பாருங்கள், இந்த எண்டிங்கை வச்சு தான் நான் வந்து க்ரோ எப்படி பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து இப்போ நம்ம ஸ்டெம்மில் இருந்து எப்படி க்ரோ பண்ணலாங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேவா? இதில் வந்து நம்ம வந்து இதுக்கு பார்த்துக்குவோம். இதுக்கு தேவையானது ஒரு ஒபிசம் பிளான்ட்டு, வேறு ஏதாவது ஒரு நல்ல வெரைட்டியில் உள்ள ஸ்டெம்மு, அதுக்கு பிறகு கிராஃப்டிங் டேப்பு இந்த இருக்குது. இது பெரிய grafting tape, blade, tag, rubber band வேணும்னா ரப்பர் பேண்டு யூஸ் பண்ணிக்கலாம். அலர்ஜினா க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டை பண்ணதுக்கு சணல் எடுத்துக்கலாம். இல்லாட்டி வந்து இப்படி வந்து உள்ள இந்த இது டொயின், நூல் டொயின் எடுத்துக்கலாம். வந்து டிஷ்யூ பேப்பர் வேணும், மார்க்கர் பென் வேணும். ஓகேவா? இப்போ நம்ம எப்படி கிராஃப்ட் பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கிராஃப்ட் பண்ண சமயம் 10 நாளைக்கு முன்னுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ நம்ம இதை எப்படி கிராஃப்ட் பண்ணலாங்கிறத பார்ப்போம். இதை எப்படி கட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி மார்க் பண்ணிட்டேன். பி போட்டிருக்கிறது பாட்டம். இது நல்லா ஓப்பன் ஆகணும்னா நமக்கு இதுலேருந்து இன்னொரு சின்ன பீஸாக வெட்டிக்கலாம். இது நமக்கு கொஞ்சம் பெருசாக ஸ்டெம் இருக்கிறதுனால இதில் எப்படி நல்லா ஓப்பன் ஆயிடுச்சா? இப்போ வந்து இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நம்ம இதே போல் இன்னும் ஒரு இதுவும் வச்சு கட்டினோன்னா ரெண்டு பிளான்ட்டாக வந்துடும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இதில் நம்ம ரெண்டு பிளான்ட் வைக்க போகிறோம். இது என்ன, இதுக்கு வந்து ஸ்டெம்மு நல்லா திக்காக பெருசாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பிளான்ட் வச்சுட்டோம். நல்லா டைட் பண்ணியாச்சு. இந்த சைடில் குரோ ஆகுறதெல்லாம் நம்ம வளர விட்டோன்னா இருந்து அந்த பிளான்ட்டு தான் குரோ ஆகிட்டு இருக்கும். அதனால் அதெல்லாம் வளர விடக்கூடாது. ஓகே, இதுக்கு நம்ம சணல் டை வச்சு நல்லா டை பண்ணிடுவோம். பாருங்கள், இதில் ரெண்டு பிளான்ட்டு வச்சு இப்படி ஸ்டெம் வச்சு டைப் பண்ணிட்டேன். இது குரோ ஆனதும் எல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.